ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். உடம்பு சரியில்லாம மூஞ்சியே ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு. அந்த மூஞ்சி பேர் ஒரு மாதிரி ஆயிடுச்சுல.
ஆமா. முன்ன இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு எவ்வளவு வித்தியாசம் பாருங்க.
இங்க பாருங்க, காயத்ரி எவ்வளோ அழகாக புடவை கட்டி ஜம்முன்னு இருக்குது. உங்கள் அம்மா சரி அம்மா.
ஆமா, எங்க அம்மாவோட.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஹைட்டு, ஒரே உடம்பு,
வெயிட் ஹைட் எல்லாம் ஒண்ணே.
ஒரே மாதிரி இருக்குது.
ஆனா என்னோட எங்க அம்மா வெயிட் கம்மி.
வெயிட் கம்மி.
ஆமா.
ம். சரி, இப்போ பாருங்க என்னென்ன வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாருங்க. மாலை சாமிக்கு, அப்புறம் சாமிக்கு தேவையான பழந்தேங்காய் இதெல்லாம், அப்புறம் விளக்குக்கு காயத்ரி ரெடி பண்ணிட்டு இருக்கா.
ம். ம்.
பால் வந்து காய்ச்சறக்கு அடுப்பு செட் பண்ணியாச்சு. பாருங்க சிங்க் எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு. ஆரோ வாட்டர் நேற்று மாட்டினாங்க. இங்கே பாருங்க, ஆரோ வாட்டர் மாட்டியாச்சு. தண்ணி எப்படி வருது பாருங்க, பயங்கரமாக இருக்கு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரோ வாட்டரே வந்து யூஸ் பண்ண மாட்டோம்.
ம். யூஸ் பண்ணுவாங்க.
ஏன் வந்து இந்த போர் தண்ணியே குடிச்சு பார்த்தா நல்லா இருக்கு. போர் தண்ணியே குடிச்சிட்டு அது வந்து ஏதாவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நம்மளாட்ட சப்ப தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டாங்க.
ஆமா. ம்.
ஆட்டு தண்ணி தான் வேணும்பாங்க. அதனால ஆரோ வாட்டர் மாட்டிருக்கு.
அதனால ஆரோ வாட்டர் அவ்வளோக்கலாம்.
சத்திரம் கலக்கிட்டு இருக்கிறியா?
ம். பொட்டு போடுறதுக்கு.
எல்லாம் கம்மி. அம்மா, எங்கள் தங்கச்சி, எங்கள் மச்சான், அப்புறம் இவங்க வீட்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரன் குட்டி எங்கேன்னு கேட்பீங்க. ஆதிரன் குட்டி வந்து அம்மா வந்து குளிப்பாட்டி 8 வரேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நீங்கள் முன்னாடி போய் எல்லா வேலையும் முடிச்சு வைங்கன்னாங்க. அதான் வந்துட்டோம்.
ஆமா, அதனால வந்துட்டோம். ஆதிக்குட்டி வந்தாங்கன்னா இப்ப எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்கன்ட்டு.
ஆமாம், எக்கோ அடிக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஜன்னலை திறந்து விட்டுருவோம்.
ம்.
இப்போ எக்கோ கம்மியாக இருந்துச்சு. எக்கோ கம்மியாக இருக்குது. ஜன்னல் திறந்து விட்டு நீ.
ஆமா. ம். ஜாமான் ஃபஸ்ட்டுனா ஃபுல்லாக வந்துடும்.
ம். சரி, வரட்டு பார்ப்போம். இப்போ வந்து மாந்தலை பொறுக்கி போயிட்டு இருக்கேன் நான். பாருங்க, முருங்கை மரம்லாம் இருக்குது, மாமரம் இங்கேயே இருக்குது. பாருங்க மாமரம். மாந்தலை பொறிச்சிட்டு போகலாம், தோரணம் கட்டுறதுக்கு. இங்கே பாருங்க, மாமரத்தில் தலையெல்லாம் காஞ்சி போச்சு. அதனால் காயத்ரி வேறு போட்டு போட்டுக்கிறா.
ம்.
ஒரு பக்கம் மட்டும் கட்டுற மாதிரி மாந்தலை பொறிச்சாச்சு. பொட்டு வைக்கிறீங்களாம்மா?
ஆமாம்மா, உங்க மூஞ்சிலையும் வச்சு விட்றேன்.
சரிங்கம்மா. அப்படிங்களாம்மா?
என்ன இருக்கு?
மேலே எத்துதாம்மா? இங்கெல்லாம் எப்படிங்கம்மா எத்துச்சு?
இதான் நிலவு இருக்கு. இதுல நின்னுதான் உங்க ஹைட் கரெக்டா இருந்தேன் நான்.
ஆ ஆ ரைட், பொட்டு வச்சாச்சு. சூப்பர்.
இங்க விளக்கு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா எல்லாம் வந்தாங்கன்னா பால் காய்ச்சிடலாம்.
ம் ம் ஓகே.
வெளிக்கதை போட்டுருந்தா.
ஒரு வழியாக மாந்தலை கட்டியாச்சுங்க. மாந்தலை கட்டியாச்சு காயத்ரி.
கட்டிட்டீங்களா?
ஆ ஆ, நீ சாமி விளக்கு ரெடி பண்ணிட்டுறியா?
Very good.
சரிப்பா. இங்கே பாருங்க, பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை காற்று இனிமே சுவாசிக்க போகிறோம்.
சுவாசிக்க போறோம். எல்லாமே இயற்கை.
ஆமாம், இயற்கை, எல்லாமே இயற்கை.